மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் தொகுதிக்கு உட்பட்ட சேந்தமங்கலம் தத்தகிரி முருகன் கோவில் 2008ஆம் ஆண்டு கலைஞர் ஆட்சியில்தான் குடமுழுக்கு விழா நடைபெற்றது. அதற்கு பிறகு 16 ஆண்டுகள் குடமுழுக்கு விழா நடைபெறவில்லை. ஆகவே குடமுழுக்கு விழாவை நடைபெறுவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வருவாரா என மாண்புமிகு பேரவைத் தலைவர் மூலமாக நான் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
இந்த திருக்கோயில் என்பது உறுப்பினர் கோரிய திருக்கோயில், 100 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில். ஆகம விதிப்படி 12 ஆண்டுகள் கழித்து இந்த குடமுழுக்களுக்கு உண்டான பணிகளை மேற்கொள்ளுகின்ற பொழுது மண்டல குழு, மாநில குழு, தொல்லியல் குழு என்று 4 குழுக்களுடைய ஒப்புதல் பெற வேண்டியிருக்கின்றது.
பழனி தண்டாயுதபாணி திருக்கோவிலில் அந்த ரயில் பெட்டியில் போகிற வயதான முதியவர்கள் அங்கிருந்து 36-40 படி ஏறுகின்ற பொழுது ஏற முடியல. அந்த இடத்துல நகரும் படிக்கட்டு அமைத்து தர இந்த அரசு முன்வருமா என்று தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
அருள்மிகு பழனி தண்டாயுதபாணி திருக்கோயில் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த பழனி தண்டாயுதபாணி திருக்கோயில் வரலாற்றில் நிரந்தரம் இடம் பிடித்த ஒரு முதல்வர் உண்டென்றால் அது மாண்புமிகு தமிழக முதல்வர் என்றால் அது மிகையாகாது. என் அப்பன் முருகனுக்கு, தமிழ் கூறும் நல்லுலகம் தமிழ் கடவுள் முருகனுக்கு மிகப்பெரிய மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி காட்டி தமிழகம் மாத்திரமல்ல இந்தியாவிலே கேட்ட கேள்விக்கு தான் பதில் வரும். சொல்லல, சொல்லிட்டு தான் வரும். நீ எத்தனை கேள்வி வேணாலும் கேள்வி, அத்தனை கேள்வி பதில் சொல்ல தயாரா இருக்கும்.
இதெல்லாம் முருகப்பெருமானுடைய பெருமையை சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஒன்றியத்தில் மட்டுமல்ல, இந்திய துணைக்கண்டத்தில் மட்டுமல்ல, 26 நாட்டிலே இருந்து மேலை நாட்டினவரும் பங்கேற்ற ஒரு திருவிழா உண்டென்றால் இறை சம்பந்தப்பட்ட திருவிழா அது பழனி தண்டாயுதபாணிக்கு எடுக்கப்பட்ட மாநாடுதான். கோவிந்தசாமி அவர்கள் கோரியது போல் பழனி தண்டாயுதபாணி திருக்கோயிலுக்கு மலேசிய நாட்டின் உதவியோடு 120 கோடி ரூபாய் செலவில் ஒரே செங்குத்தாக செல்லுகின்ற பேருந்து ஒன்று வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்குண்டான கன்சல்டன்சி ஒப்பந்தம் கோரப்பட்டிருக்கின்றது. வெகு விரைவில் அடுத்த ஆண்டுக்குள் அதற்குண்டான ஒப்பந்தம் கோரப்பட்டு எத்தனை வயதான முதியோர்கள் வந்தாலும் லகு தரிசனம் செய்வதற்குண்டான அனைத்து ஏற்பாடுகளையும் இந்த ஆட்சி மேற்கொள்ளும். தற்போது மூத்தவர்களுக்கு விஞ்சிலே செல்வதற்கு முழு முன்னுரிமை அளிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி வயதானவர்கள் யாராவது இருந்தால் அவர்களை அழைத்து செல்வதற்கும் உதவியாளர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்பதை பேரவைத் தலைவரின் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்பு உறுப்பினர் அமலு.